தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு varahi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
congress இன் selvaperunthagai அவர் சொல்றாரு, bjp யில் அதிகமான ரவுடி இருக்காங்க அப்படின்னு. annamalai அவர்கள் selvaperunthagai ஒரு ரவுடி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதை வந்து ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தைரியமா selvaperunthagai அவர்கள் சொல்றாரு. அப்ப அவருக்கு பேக்ரவுண்ட்ல எந்த ஒரு கேஸுமே இல்லையா?
நான் கடந்த முறை உங்களுக்கு ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்பாகவே உங்ககிட்ட இதே தாமரை தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கேன்.
ஆம்.
selvaperunthagai என்பவர் இன்னைக்கு congress கட்சியினுடைய தலைவராக வந்ததுக்கு பிறகு அவர் ஏதோ புத்தராகவோ புனிதராகவோ கருத முடியாது. அவர் வந்து ஒரு குற்ற பின்னணி உள்ள நபர் அப்படின்னு நம்ம ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவருடைய கடந்த கால வாழ்க்கை என்பது வந்து பச்சளம் குழந்தை மாதிரி எல்லாம் இல்லாமல் ஒரு பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களுக்கு துணையாகவே இருந்து செயல்பட்டவர். குறிப்பாக அன்றைய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி மூன்று காலகட்டங்களில் ஆடிட்டர் பாண்டியன் அவருடைய கொலை வழக்கு என்பது மிகவும் பிரபலமாக பேசப்பட்ட விஷயம். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. அதில் ஒரு காவல்துறை ஐதி அதிகாரி இப்பொழுது அவர் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். அதில் அவருக்கு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு அந்த சார்ஜ் ஷீட் எல்லாத்தையும் அப்போ அந்த நேரத்தில் இவருக்கு அந்த பாண்டியன் கொலை வழக்கில் ஏற்பட்ட சில விபரீதங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பணம் கிடைச்சது அவருக்கு, அவன் மனைவிட்ட மிரட்டி பண்ணது, அவன் டேக் ஓவர் பண்ணாங்க, அதில் அதெல்லாம் வச்சு அவர் வந்து சில பார்க்க வேண்டியவர்களை பார்த்து தர வேண்டியதை கொடுத்து சில விஷயங்களை பண்ணிட்டார். ஆனால் அவர் சொன்னார், நீதித்துறையில் வந்து அவங்களா வந்து அரசாங்கமே வந்து போட்டாங்க, ரெண்டாவது ஆர்எஸ்எஸ்னுடைய மத்தியில் இருந்தக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய நெருக்கடியினால் செய்யப்பட்டது அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அன்றைய காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து மிக திறமையாக காவல்துறையை வழி நடத்தினாங்க. அன்னைக்கு வந்து இந்த பொய் கேஸு புட்டப் கேஸ்லாம்ன்றது ரொம்ப ரொம்ப பண்ண முடியாது. இன்றைக்கி போடுற மாதிரி கூட அன்றைக்கி போட முடியாது. அந்த அம்மா அதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ரவுடிகளுக்கு மட்டும்தான் அந்த அம்மா வந்து எதிரானவங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணுற விமர்சனங்களுக்கெல்லாம் வந்து பெருசாக பண்ணதில்லை. அந்த காலகட்டத்தில் இவர் மீது வந்து தொடர்ந்து வந்து வழிபறிந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் இருந்து கொலை வழக்கு மட்டுமல்ல, அப்புறம் இப்போ அந்த நீங்கள் annamalai லிஸ்ட்டு போட்டார், அதெல்லாம் உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் நான் பார்த்துட்டு வரேன். டூ தௌசண்ட் த்ரீலேருந்து பார்த்தீங்கன்னா selvaperunthagai பொறுத்த வரையும் அவர் வந்து இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் இந்த படப்பை பக்கத்தில் மன்னிவாக்கம்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. ஒரு சாதாரண ஒரு குடிசை வீட்டில், ஓட்டு வீட்டில் தான் அவருக்கு குடியிருந்தது. அவங்க அண்ணன் தம்பிங்க ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க, அக்கா தங்கச்சிகளை சேர்ந்து. அந்த சூழ்நிலையிலேருந்து அவர் பார்த்துட்டு வரோம். அவருடைய வேலையே வந்துன்னா அவர், நான் ரொம்பவும் தலித் சமுதாயத்தினுடைய மதிக்கக்கூடிய ஒரு தலைவனாக பூவை மூர்த்தியார் அவர்களை நான் வந்து அவர் கூடவே கொஞ்ச நாள் பழக வேண்டிய காலகட்டம் வந்துச்சு. அன்னைக்கு அவரெல்லாம் அங்கே தான் இருந்தார். பிறகு அவருக்கே வந்து ஒரு அவருடைய நண்பரான ஆடிட்டர் பாண்டியனை கொலை பண்ணதில் அவருக்கு வந்து ஒரு பெரிய மன வலி ஏற்படுத்துச்சு. ஏன்னா ஆடிட்டர் பாண்டியன் அவர்கள் வந்து அந்த கா அந்த நிறுவன அந்த இயக்கத்துக்கே வந்து ஒரு பேக்கப்பாக இருந்தார். அவர் பல மு முக்கியமான பிரமுகர்களுடைய மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கெல்லாம் அவர் தான் வந்து ஆடிட்டர். இந்த பாண்டியனுடைய கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஸ்பிக் இருக்கு இல்லையா கம்பெனி, ஏசி முத்தையா, அந்த நிர்வாகம் ஒரு மிகப்பெரிய லேண்டை வந்து கொடுத்து ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்துச்சு. அப்போது அன்றைய காலகட்டத்தில் மூர்த்தியார் அவர்கள் வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விதமாக இவர்கிட்ட கொடுத்து பண்ண சொல்கிறாங்க. அந்த லேண்டு ஏசி முத்தையாவோட லேண்டை இவர் தனக்கு மாற்றிக்கிறார். அன்னைய காலகட்டத்தில் அது நாலாயிரம் கோடி ரூபாய். யாராவது தெரியுமா அந்த விஷயம்? யார் ஏசி முத்தையா? இன்னைக்கு annamalai அவர்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. அன்னைய காலகட்டத்தில் அந்த சூழ்நிலை நடந்துச்சு. அன்னைக்கு ஏசி முத்தையா அவர்கள் ஏமாற்றப்பட்டார்.
இதெல்லாம் அக்யூசேஷனா இல்ல ப்ரூவ் ஆனா சார் இதெல்லாம்?
ப்ரூ ஏன் ஏசி முத்தையா அன்னைக்காக ஏமாத்துவாருங்க? ஏசி முத்தையா ஏமாத்திட்டு போயிருக்காருன்னா அவ்வளோ மோசமான ஒரு ஆளு தான் இந்த செல்வம். இன்னைக்கு selvaperunthagai என்பது வந்து அவருடைய வழிமுறைகளில் அங்கிருந்து காப்பா அவர் இப்போ மூர்த்தியார் ஐயா அவருடைய காப்பாற்றிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணார், அங்கேருந்து இவர் வந்து பெல்ட்டி அடித்து எங்கேயா பார்க்கணும் பா பாதுகாத்துக்கணுன்றதுக்காக திருமாவிட்ட போனார். முதல்ல கிருஷ்ணசாமி நினைக்கிறேன், அதுக்கப்புறம் திருமா, அப்புறம் பகவதின் சம்மாஜி, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவர் போகாத இயக்கமே இல்லாத அளவுக்கு வந்து அவரை தன்னை காப்பாற்றிக்க மட்டுமே ஓடினார். ஏன் திருமாவளவர்களுக்கு அவர் மிகப்பெரிய துரோகம் பண்ணியிருக்கார். திருமாவளை வந்து அவருக்கு என்னை என்னை பொறுத்தவரையும் திருமாவளவனை வந்து பல்வேறு விதத்தில் நெருக்கடிகளை கொடுத்தவர் selvaperunthagai. அந்த மாதிரி பல இடங்கள்ல பல பேருக்கு விசுவாசமே இல்லாதவர் இருந்தவர். அன்னைக்கு வந்து ரொம்ப ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் வந்து ஒரு பெரிய தலைவராக இருந்தார் கே டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். கிருஷ்ணசுவாமி அவர்கள் வந்து இன்னைக்கு பரபரப்பாக அந்த காலகட்டத்தில் சூழ்நிலையில் அவர் வளர்ந்து வரும்போது டக்குன்னு என்ன பண்ணுறார், அவர் பக்கத்தில் ஓடிடுறாரு. அப்புறம் அங்கேருந்து திருமாட்ட போவார், அப்படியே பகுஜன் சமாஜ் போனார். அப்படியே தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே தன்னுடைய எல்லா இடத்துலையும் ரூட்டை போட்டு வச்சிடுறது. இப்போ கூட இந்த congress கட்சிக்கு அவர் வந்து பெரிய சாதனை எல்லாம் செய்யலை.
அப்போ அவர் இந்த தலைவர் பதவிக்கு வந்து congress க்கு ஏதாவது நிர்பந்தம் இருந்திருக்கும்?
congress உக்கு நிர்பந்தம் கிடையாது. congress ல இருக்கக்கூடிய கே சி வேணுகோபால்னு ஒரு நபர், அவர் வந்து தலைமையில் மிக நெருக்கமானவர். அவர் ஒரு வழிகாட்டுதல் பண்ணுறாரு. கார்கேவை போய் சந்திக்கிறாங்க. சந்தித்து சில விஷயங்களை செஞ்சு கொடுக்குறாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அந்த செஞ்சு கொடுத்த அடிப்படையில் இவர்களுக்கு வந்து இவ்வளோ முன்னணி தலைவர்கள், அந்த congress இயக்கம் வந்து நீங்கள் சாதாரணமாக தமிழ்நாட்டில் இடம் போட்ட முடியாதுங்க. காமராஜ் காலத்துக்கு பிறகு, ஐயா மூப்பனார் அவர்களுக்கு பிறகு, வாழப்பாடியார் அவர்களுக்கு பிறகு, இன்னும் சொல்லப்போனால் வந்து ஈவி கே எஸ் இளங்கோவன், ஏன் அதையெல்லாம் தாண்டி கே எஸ் அழகிரி கூட வச்சுக்கோங்க, தங்கபாலு, இப்படி பல்வேறு விதமான ஒரு தலைவர்களை வந்து பார்த்த ஒரு இது. அவர்கள் எப்பவுமே annamalai சொன்னது நான் சரின்னு ஏன் சொல்கிறேன்னா, அன்னைக்கு வந்து எல்லா கட்சியிலையுமே என்ன பண்ணா தலைவர்கள் பின்னாடி வந்து சில ரவுடி கும்பல் இருக்கும். எல்லா இயக்கத்துலையும் இருக்கிற மாதிரி அவர்கிட்டயே இருந்துச்சு, தங்கபாலுகிட்டே இருந்துச்சு. ஈவி கே செல்வன்ட்ட மட்டும்தான் இல்லை. ஆக்சுவலாக அவர் அதெல்லாம் கொஞ்சம் அவர் கொஞ்சம் ஃப்ரீடம் எதிர்பார்க்குறவர். ஒரு சின்ன சின்ன சில்லறைகள்லாம் வந்தாங்க அப்போ. அதெல்லாம் தாண்டி வந்து பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது, ஆனால் இப்போ congress கட்சியில் இப்படி வந்து ரவுடியே தலைவன் ஆவான் அப்படின்றது வந்து எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சி congress கட்சி. இன்னைக்கு யாருமே வாய் திறந்து பேச முடியல அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாரையுமே வந்து மிரட்டி பார்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. என்னை பொறுத்தவரையும் முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, எல்லா இடத்துலையுமே வந்து ரவுடிகளுடைய அட்டகாசத்தை நான் வந்து இரும்புக்காரங்க வந்து ஒடுக்குவேன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து பக்கத்திலேயே ஒரு ரவுடியை கூட வச்சுருக்கீங்களே, ஏன் உழக்க மாட்டேங்கிறீங்கன்றது தான் என்னுடைய கேள்வி. ஸோ அவர் வந்து சில நேரங்களில் இதே திமுக அரசை எதிர்த்து சில விமர்சனங்கள் பண்ணவர் இப்போது சமீபத்தில். ஆனால் அதுக்குள்ளே போய் நான் அப்படிலாம் சொல்ல இப்படிலாம் சொல்லன்னு
ஆனா தவறுன்னு சொல்ல முடியல. தன்னுடைய கட்சி வந்து முன்னாடி இருந்ததை விட இதா வீக்கா இருக்கனால நான் கட்சியை வளர்ப்பதற்கு தானே அந்த விஷயத்த சொல்றேன்.
இல்லை, அவர் அப்படின்னா அதில் ஸ்டாண்ட் கரெக்டாக இருந்திருக்கணும்ல, நின்று இருக்கணும்ல. அவர் நான் கொடுத்த ஸ்டாண்டு கரெக்டாக தான், என்னுடைய கட்சி நான் வழக்கு தான் முடிவு பண்ணணும்ல. உனக்கு அங்கேருந்து மேலேருந்து தகவல் வந்துடுச்சு, தலைவா அடுத்து நோண்ட போகிறாங்க பழைய கேஸை அப்படின்னு உடனே அப்படியே டகால்ட்டி அடித்து மறுநாள் காலையே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு அப்படியே போய் சிஎம்மை பார்த்து காலில் கீழே விழுந்து, அண்ணா உங்களை மீறி ஏதாவது செய்வனாண்ணா, அண்ணா நான் ஏதோ தெரியாமல் ஏதோ சில இடத்துல சொல்லியிருப்பேண்ணா, ஏதாவது ஊக்க மருந்து சாப்பிட்ருப்பாருன்னு நினைக்கிறேன், அதனால் அதை சொல்லிவிட்டு மறுநாள் காலை தெரிஞ்ச உடனே சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். அதனால் சம்பவம்லாம் வந்து மாறிச்சு. ஆனால் முதலமைச்சரை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு இந்த முறையில் செல்வத்து மேலே ஒரு தவறான ஒரு இது இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டாரு. congress கட்சியிலையும் ஒரு சில நிர்வாகிகள் எல்லாமே மேலிடத்துக்கு இது புகாராகவே கொடுத்துட்டாங்க. உடனடியாக வந்து selvaperunthagai மாற்றப்பட வேண்டும், இல்லை என்றால் congress கட்சிக்கு ஒரு அவப்பேரை உருவாக்கும். ஒன்றும் பெரிய congress லேயே ஆள் இல்லை, அது வேறு விஷயம், அதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. இருந்தாலும் congress கட்சிக்கு ஒரு அவப்பேர் தானே. ஒரு ஒரு பாரம்பரியமுள்ள ஒரு இயக்கத்தை வந்து ரவுடிகள் தலைமை ஏற்றால் எப்படி இருக்குன்றதை முடிவு பண்ணோம்ல, அதனால் அது மா மாறும்.
அதுவும் இந்த selvaperunthagai அப்படின்ற பேர் மாற்றத்துக்கு பின்னாடி திருமாவளவன் இருக்காரு அப்படின்ற ஒரு செய்தி இருக்கு. உண்மை.
இல்லை, அது ஆக்சுவலாக வந்து selvaperunthagai என்ன பண்ணாருன்னா, அவங்க அவருடைய எல்லாருடைய பேரையும் வந்து ஒரு புதுவிதமாக வந்து தமிழ் பேர் வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணார். அவங்க அப்பா தொல்காப்பியன் பேர் மாற்றினார், இப்போ இவருக்கு பேர் மாற்றிக்கிட்டாரு. அந்த மாதிரி செல்வம் வந்து இன்னும் அப்போ செல்வம் வந்து செல்வ செழிப்பாக இருந்தார், பல கோடிகளுக்கு அதிபதி இப்போ வரையும். அது அன்னைக்கு ஆடிட்டர் ஆட்டையை போட்ட காசு அது. அது மட்டும் இல்லை, அது பல இடங்களில் பல விஷயங்களை ஆட்டையை போட்டார்.
லண்டன்ல வர அவருக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு சொல்றாங்க.
சொன்னார், annamalai சொல்லியிருக்காரு. அது ஆக்சுவலாக உண்மைதான், கல்லூரிகள் இருப்பது உண்மைதான், இதில் மாற்று கருத்தே கிடையாது. அவருடைய மனைவி பேரில் பல விஷயங்கள் இருக்கிறதெல்லாம் உண்மைதான். அதெல்லாம் இனிமேல் வந்து annamalai எல்லா விஷயத்துலையுமே வந்து பட்டும் படாமல் தொட்டு போ தொட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல. ஏன்னா பிஜிஆர் எனர்ஜின்ற மேட்ரு தொட்டிங்க, அப்படியே விட்டுட்டீங்க. அதுக்கான சட்ட போராட்டத்தை இன்றைக்கி வரைக்கும் நான் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேவிட்சன் தேவ ஆசீர்வாத் போலி பாஸ்போர்ட் விஷயத்த சொன்னீங்க. அதே நான் இன்றைக்கி ஒன்றரை வருஷம் நானும் வந்து கே கேஸ் இன்றைக்கி வரையும் இந்த வழக்கு வந்துச்சு. இன்றைக்கும் அவருடைய காவல்துறை அதிகாரிகள் அங்கே வந்து உட்கார்ந்து கோர்ட்டில் சில விஷயங்களை போனாங்க. நானும் இன்றைக்கி அஃபிடவிட் சில விஷயங்களை தாக்கல் பண்ணியிருக்கேன் அடிஷ்னலாக. இப்படி பல விதங்களில் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் ச விட்டு போன விஷயங்கள் அது எல்லாத்தையுமே வந்து கனிம வள கொள்ளை, இன்றைக்கி வரையும் கனிம வள கொள்ளைன்றது வந்து சாதாரணமாக இன்றைக்கி ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது தமிழ்நாட்டில். ஸோ இதையும் நீங்கள் அப்படியே கடந்து போயிடுறீங்க. அந்த மாதிரி selvaperunthagai மட்டும் கடந்து போயிடாதீங்க. உங்களுக்கு அதிகப்படியான பலம் பலு இருக்கலாம். அந்த பலுவை ஏற்றுவதற்கு உங்கள்கிட்ட நல்ல தொண்டர்கள் இருக்காங்க, நல்ல வழக்கறிஞர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட தள்ளி விடுங்க, பார்க்கட்டும். ஏன்னா இதெல்லாம் வந்து எடுத்து நீங்கள் ஏதோ ட்விட்டர் பேஜில் போகிறதுனால சோசியல் மீடியாவில் வர்றதுனால மட்டுமே அன்னைக்கு ஒரு நாள் செய்தியாகவோ ஒரு ஒரு வாரம் செய்தியாகவோ மட்டும் இருந்தால் மட்டும் பத்தாது. நீங்கள் தான் சொல்கிறீங்க இந்த வேதாளம் வந்து ஒவ்வொரு பேயும் அழிக்க போகிறேன் ஒழிக்க போகிறேன்னு சொல்கிறீங்க. அப்போ பேயை விரட்டுறதுலாம் வேலை இல்லை, ஒழிச்சிடணும். எப்படி வந்து பேயை ஒழிச்சா தான் சரியாக வரும். பேயை நீங்கள் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது. அதனால் annamalai அவர்கள் இதையும் கடந்து போயிடக்கூடாது அப்படின்னு எனக்கு வந்து இது மூலமாக தெரிவிச்சுக்கிறேன்.
ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னாடி வந்து ஆருத்ரா இருக்கு அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்டப்பதான் annamalai அவர்கள் செல்வ selvaperunthagai பக்கம் அதை அப்படியே டேன் பண்ணி விட்டுறாரு, இதை பேசாம அப்படின்னு சொல்றாரு.
அதாவது எல்லாருடைய இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பின்புலம் இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே ஒரு அரசியல் கட்சி பின்புலம் இருக்க தான் செய்யுது. என்னை பொறுத்தவரையும் ஆருத்ரா என்கின்ற ஒன்றும் வந்து நிறுவனம் வந்து மக்களை வந்து குவித்து வைத்து கொள்ளையடித்து சம்பாரித்த காசை சில ரவுடிகள்கிட்டையும் சில அரசியல் தலைவர் பின்புலமாக இருப்பதனால மட்டும்தான் அது நடக்குது. அதை வந்து செல்வ பெருந்தகைக்கு வந்து சொல்வதற்கு எந்த தகுதியுமே கிடையாது. selvaperunthagai பற்றி அவர் என்ன பேசினார், அவர் தான் சொன்னார் ரவுடிகள் கூடாரமாக வருகிறது bjpன்னாரு. ஏன்னா எந்த கட்சியில் இல்லை ரவுடி, நீயே ரவுடி, நீயே இன்னொரு விஷயத்த பேசினா சரியா இருக்குமா? அப்போது உனக்கு அந்த யோகிதை இருந்திருந்ததுன்னா நீங்கள் ஒரு ரவுடி லிஸ்ட்டு இல்லைன்றதுனால நீங்கள் மொத்தம் அப்படி நீங்கள் சுத்தம் புத்தராகவும் புது புனிதராகவோ வந்துட முடியாதுல்ல. உனக்கு ஒரு ஹிஸ்ட்ரி பேக்கப் இருக்குல்ல. இன்னைக்கு வரையும் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியல. அவர் இன்னும் சொல்கிறேன், நான் வந்து கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்பாக சொன்னேன் உங்ககிட்ட, மே மாதம் அதுக்கு நான் சொன்னேன், இவர் மீது நான் உச்சநீதிமன்றத்தில் இதை வழக்கு தொடுக்கணும் வச்சுருக்கேன், சிபிஐயில் வழக்கு டெல்லியில் வந்து நான் வந்து புகார் கொடுத்துருக்கப்பட்டிருக்கேன், ஹோம் செக்ரட்டரி டிபார்ட்மெண்ட் புகார் கொடுத்துருக்கப்பட்டிருக்கேன். அதனால் இன்னைக்கு தமிழ்நாடு அரசே அந்த வழக்கு தெரிஞ்ச உடனே, கேஸ் தெரிஞ்ச உடனே அதை வந்து இப்போது தமிழக அரசு, தமிழக காவல்துறை வந்து இப்போ என்கொயரி ஸ்டார்ட் பண்ணி என்கிட்ட என்கொயரியில் இது பண்ணிட்டாங்க. என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு பேரை விசாரிக்கிறாங்க. விசாரித்து விரைவில் அவர்களும் வந்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் முதலமைச்சர்னு நான் நினைக்கிறேன்.
பா ரஞ்சித் அவர்களும் இதுக்கு முன்னாடி திமுக தமிழக ஆளும் திமுக ஆட்சியில பெருசா வந்து எதுவுமே சொல்லாம இருந்தாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இந்த கொலை வந்தப்போ இவர் அதிகமா வந்து திமுக மேல நிறைய குற்றச்சாட்டை சாடி இருக்காரு. ஒரு அஞ்சு ஆறு பாயிண்டே சொல்லியிருக்காரு திமுக மேல.
ஏழு இது விஷயங்கள் சொ சொன்னதாக சொன்னாங்க. நானும் அதை படித்தேன்.
ரஞ்சித்துக்கு எப்பவுமே என்னென்னா கோமாலேருந்து வெளியே வந்ததுனால திடீர்னு அவருக்கு புரட்சியாளராக மாறணும்னு எண்ணம் வந்துருக்குது. அவருக்கு ஒன்றும் இல்லை, அரசியலுடைய பார்வை அவருக்கு. எந்த ஐயா அவருடைய ஆம்ஸ்ட்ராங்களுடைய இறப்பு என்பது மிகவும் வந்து மோசமான இறப்பு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனாலும் ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த படுகொலையை அரசியலாக்குவதற்காக selvaperunthagai வந்தார், திருமாவளவன் வந்தார். அந்த காமெடியோட நம்ம முதலமைச்சரும் போய் அதை ஆறுதல் சொன்னார். ஏன்னா அன்னைக்கு காலகட்டத்தில் முதலமைச்சர் வந்து அவர்கள் பார்ப்பதற்கான எந்த சாத்தியக்கூறுமே இல்லை. சேகர் பாபு அவர்கள் முதலமைச்சரை காலை தலைமைச் செயலகத்தில் சந்தித்து பத்தரை மணிக்கு, அண்ணன் இந்த மாதிரி ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவோம் அந்த ஆம்ஸ்ட்ராங் டெத் வரையும், ஏன் என்னத்துக்குன்னு கேட்குறாரு. கேட்கும் போது சொல்லிட்டாரு, இல்லைண்ணே நாளைக்கு குளத்தூர் நம்ம தேர்தல் நிற்கும் போது அவங்க நம்ம தொகுதியில் தான் இருக்கிறாங்க, அந்த பிள்ளைங்களுக்கு சில ஓட்டுக்கெல்லாம் இருக்குது, அது நமக்கு இப்போ போனோம்னா எல்லாம் சரி பண்ணிடலாம்னு சொல்லி சேகர் பாபு அவர்கள் சொன்னதை வச்சு சரி நம்மளும் போயிட்டு வரோம்னு ஒரு வற்புறுத்தலின் பேரில் தான் முதலமைச்சர் அங்கே போனார். ஒரிஜினலாகவே அதுதான் நடந்தது. ஆனால் இன்னைக்கு அதே மாதிரி இந்த ரஞ்சித் என்கின்ற ஒரு நபர் என்னென்னா இந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டினா கொஞ்சம் நிறைய பணம் சேர்த்து வச்சுருக்காரு. அவர் நிறைய பணங்கள் இயக்கிறதுனால பல கோடி ரூபா பணம் சேர்த்துட்டாரு. அதை வந்து எங்கேயாவது தலைவர் அல அரசியல் தலைவராக போயிடலாம், ஏன்னா அவருக்கும் ஆசை இருக்குல்ல, எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும் அப்படின்னு ஆசை இருக்குது.
இல்ல ஒருவேளை அவருக்கு வழிகாட்டிய தலைவருக்கு இப்படி நடந்துச்சேன்னு அவர் கொந்தளிச்சதா இருக்கலாம்.
அவர்லாம் ஒரு வழிகாட்டுன்னு கிடையாதுங்க. அவரை வச்சு வேணா அவர் சந்தோஷமாக இருந்திருப்பார், பல பஞ்சாயத்தில் பேசி முடிச்சிருப்பாங்க, அதுதான் நடந்திருக்குமே தவிர ரஞ்சித்துக்கு இந்த சமுதாயத்து மீது சும்மா பற்று இருக்க மாதிரி ஒரு சீனை போடுறாரு. வேங்கைவயல் பிரச்சனைக்கு ஏன் ரஞ்சித் இன்ன வரையும் குரல் கொடுக்கல? நீங்க
நான் அவரு சிஎம் பார்த்து கேட்கிறாரு, உங்களுக்கு வந்து இவங்க மேல ஒரு அ- அக்கறை இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க தலித் மக்கள் மேல.
அக்கறை இல்லைன்னு எப்போ ஏன் என்ன ஆச்சு? இவ்வளோ நாள் என்ன என்ன பண்ணிட்டு இருந்தார்? மூணு வருஷம் ஆச்சு தமிழக முதலமைச்சர். ஏன் அதிமுக ஆட்சி காலத்தில் நீங்கள் அவ்வளோ கேள்வி கேட்டீங்களே, தொட்டதெல்லாம் பட்டதெல்லாம் எதற்காலும் பேசணும் பேசுனீங்களே, அப்போல்லாம் போயிருந்தார். அப்போ விழித்திருந்த ரஞ்சித் இப்போ என்ன தூங்கிட்டாரா கோமா ஸ்டேஜில்? மூணு வருஷம் பொறுத்தா இப்போ டாக்டர் எங்கே அப்போலோவில் பார்த்துருந்தாரா ட்ரீட்மெண்ட்டு, திரும்பி ஏந்து வந்துட்டாரா கோமாலேருந்து? வந்தோம் ஐயோ மூணு வருஷத்துல நாடெல்லாம் நாசமாக போச்சா அப்படின்னு நினைக்கிறாரா? அப்போ இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? உங்கள் படத்தில் வேணா ஒரு நாலு பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பீங்க அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு. ஏன் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை ஏன் நீங்கள் திருமாவளவனை கேட்கல? நீங்கள் கேட்டுக்கணும்ல. திரும்ப இந்த மாதிரி நம்ம ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் எத்தனை பேர் டிக்கில் லோன் வாங்கி தாட்கோல் லோன் வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னு கேட்கணும்ல. நீங்கள் எம்பியா இருந்திருக்கீங்க, எம்பியா இருந்து எம்எல்ஏ இருந்திருக்கீங்கண்ணே, தமிழக அரசனோட நீங்கள் நெருக்கமாக நெருக்கமாக இருக்கீங்கண்ணே, கூட்டணி கட்சியாக இருக்கீங்கண்ணே, இத்தனை ஒரு நம்ம கட்சிக்காரனே சொல்லுண்ணே, இத்தனை கட்சிக்காரன் நம்ம வந்து லிஸ்ட்டு போட்டு கொடுங்கண்ணே, கொடுத்துன்னா தலைவர் முதலமைச்சர் சொல்லி இவங்கெல்லாம் ஒரு ஆட்டோ வாங்கி கொடுங்கண்ணே, இல்லைண்ணே தலித் சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு கல்லூரி கட்டி கொடுங்கண்ணே. ஏன்னா நீங்கள் தான் பல உங்களை சுற்றி திருமாவளவனை சுற்றி இன்னைக்கு அசோக் பிள்ளை சுற்றி அசோக் நகரை சுற்றி ஒரு எட்டு வீடு இருக்குது.
பல இதில் திருநெல்வேலியில் ஒரு வீடு இருக்கு. எப்படி பல இடங்களில் பல வீடுகள் வாங்கியிருக்காங்களே. அந்த சமுதாயம் இன்னும் அந்த சமுதாயத்தை வச்சு தான் நீங்கள் சம்பாதிச்சு வந்திருக்கீங்க. எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் சரியா இருக்குன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டத்தில், ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டு மூணு காலகட்டத்தில் நான் அண்ணன் பூவை மூர்த்தியாரை சந்திக்கிற காலகட்டத்தில் இவர் வந்து ஓரமாக வந்து நிற்பார். அன்னைக்கு திருமாவளவன் அவர்களை வந்து திருமாவை சொல்லுவார். அன்னைக்கு அவர் பேர் வேற. இதை வந்து நீ பேசு, இதை பற்றி பேசு. நான் பார்த்த ஒரு மிகப்பெரிய தமிழர் அதங்க, அவருக்கும் இதே மாதிரி தான் ஒரு காலகட்டங்களில் அவர் பூவை மூர்த்தியாரை பற்றி தவறான புரிதல்கள் இருந்துச்சு. நான் நான் வந்து ஒரு முறை அவரை வந்து அவர் சாலையில் கடந்து போகிறார், வாகனம் போகுது, வடபழனி பகுதியில் போயிட்டு இருக்கும்போது அண்ணன் கொஞ்சம் வாங்கினேன் ஒரு சின்ன நிமிஷம், இந்த அன்னைக்கு தொழிலாளர் தினம், ஒரு கூட்டம், சும்மா போனவரை கூப்பிட்டு வச்சு பேசிட்டேன். அன்னைக்கு ஒரு மணி நேரம் ஸ்பீச் கொடுக்குறாரு. நானே அவர் மீது தவறான ஒரு கண்ணோட்டம் வச்சிருந்தவன் இவ்வளோ பெரிய அரசியல் திறமையான ஒரு ஒரு தலித்த சமுதாயத்தில் இப்படிப்பட்ட ஒரு பேச்சாளர் உலக தொழிலாளர்களை பற்றி ஆரம்பித்து ஜெர்மனில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஒவ்வொரு நாடுகளாக வந்து அப்படியே இந்தியாவுக்குள்ளே வந்து இந்தியாவோட என்னென்ன மாநிலங்கள் என்னென்ன இஷ்யூ இருக்குன்னு சொல்லி தொழிலாளர்களுக்கு, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்து பிடிச்சி படித்து முடித்தார். உட்கார்ந்தவங்க ஒரு முக்கியமான அந்த விஐபி அந்த இடத்துல ஒரு எம்பி உட்காந்துருக்காரு இந்த கூட்டத்தில். அவங்க எல்லாருமே கை தட்டினோன்னு அவர் பேசி முடிச்சோன்னு எல்லாம் கிளம்பிட்டானுங்க. அப்போ அந்த congress கட்சி எம்பிக்கு வந்து அப்படியே பொத்திட்டு வந்துருச்சு கோவம் என் மேலே. என்ன சும்மா போன கூட்டம் உள்ள விட்டுட்டு என்ன காலி பண்ணிட்டு போயிட்டேன் நீ அப்படின்னார். நான் அவர் யதார்த்தமாக வந்தவர். நான் அன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆஹா இப்படிப்பட்ட ஒரு தலைவனா. அன்னைக்கு இதே திருமாவளவன் அவர் இல்லாமல் பண்ண முடியாது. அதான் சொன்னேன், இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் ஒட்டுமொத்த இடங்கள்லையும் பல பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்தாரு பூவை மூர்த்தியார் அவர்கள். கல்லூரிகளுக்கு வந்து பிற விஷயங்களை படிப்பறிவுக்காக சில விஷயங்களை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு, படிப்பகம் வச்சிருந்தார். இப்படி பல பயிற்சிகளை தமிழ்நாடு முழுக்க அந்த சமுதாயத்தை தூக்கி விட்டாருங்க. இன்னைக்கு ஏன் இன்னும் சொல்ல போனால் கிருஷ்ணசுவாமி அவர்கள் கூட அவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு சில பேருக்கு அரசியல் அன்னைக்கு இருந்த ஆளுங்கட்சியோட சேர்ந்து சில பேருக்கு வேலை வாய்ப்பு மற்ற விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்தாரு. திருமாவளவர்கள் எத்தனை பேரும் வெள்ளை அறிக்கை கொடுக்க தயாராக இருக்காரான்னு கேளுங்க. இத்தனை பேருக்கு நான் வந்து இந்த ஆட்சி காலகட்டத்தில் நான் வந்து பண்ணி கொடுத்துருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க. ஒரே ஒரு விஷயம் கூட செஞ்சல, ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தது கிடையாது, ஒரு ரிச்சா வாங்கி கொடுத்தது கிடையாது. அவன் இன்னும் வந்து கூலி தொழிலாளி அவனே உட்காந்துருக்கான். அதே மாதிரி தான் இன்னைக்கு ரஞ்சித் அவர்கள் இந்த சமுதாயத்துக்காக என்ன கல்லிட்டாரு மட்டும் சொல்ல சொல்லுங்க. அதெல்லாம் பேச சும்மா வந்து ஒரு அரசு ஒரு அரசியல் அவருக்கு தலைவரான ஆசைப்படுறாரு, அவ்வளவுதான். இயக்குனர் இப்ப தலைவரான ஆசைப்படுறாரு, வேற ஒன்றும் கிடையாது.
Sattai Duraimurugan அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதுவும் அவருக்கு என்னன்னா, இது முன்னாடியே இருந்த ஒரு பாட்டு, முன்னாடியே இருந்த ஒரு லிரிக்ஸ், அதை அவர் பாடினதுக்கு எதுக்கு இவரை கைது பண்ணணும், அதை எழுதினவங்க தானே கைது பண்ணணும் அப்படின்ட்டு சீமான் அவர்கள் வந்து கேட்டிருக்காரு.
ஆக்சுவலாக இந்த செய்தி இந்த செய்தி காலையில் கேட்ட உடனே எனக்கு உண்மையாகவே மன வருத்தம் ஆயிடுச்சு.
எனக்கும் sattai துரைமுருகனுக்கும் வந்து பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கும், ஒவ்வொருக்கும் ஒரு கருத்துக்கள் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து அவரை வந்து வழக்குகள் போடுவது, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, திமுக மீது நீங்கள் திமுக மீது நீங்கள் வந்து விமர்சனம் செஞ்சால் அது வந்து சரின்றீங்க. திமுக வந்து விமர்சனம் செய்தால் ஏன் பாரத பிரதமர் மோடி அவர்களை விமர்சனம் செஞ்சீங்க? உங்கள் தந்தையார் அவர்கள் பல்வேறு விதமான விஷயங்களை மோ விமர்சனம் பண்ணீங்க. ஏன் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆளுக்கு பண்ணாங்க, இன்னொரு இஸ்லாமிய ஒரு நண்பர் இருக்கார் திமுகவில், அவர் பேசாத பேச்சா பெண்களை, இப்படி பல பேர் உங்கள் கட்சிக்குள்ள ஏன் ஒரு காலகட்டத்தில் வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம், தன் நன்னில நடராஜன், இப்படி போன்ற ஒரு மோசமான பேச்சாளர் நம்ம பார்த்துருக்குறோம். சரி, ஜெயலலிதா அம்மையாரை வந்து அப்படி ஒரு அசிங்கத்தின் உச்சம், உருவத்தையும் பார்த்தும் அங்கத்தை பார்த்தும் வந்து கொச்சப்படுத்துனீங்க. இந்திரா காந்தி அம்மையாரை வந்து எவ்வளவு மோசமான வார்த்தைகளாக பயன்படுத்தப்பட்டுச்சு. அப்படிலாம் பார்த்தா நீங்க பல வழக்குகளை நீங்க உள்ள இருக்கணுமே. பேச்சு சுதந்திரம், பேச்சு குரலுடைய நடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் அப்படி என்ன காலகட்டம்? பிரிட்டிஷ் காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சார், இவரோட கைதுக்கு பிறகு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி ஆபாசமா பேசுறதுதான் இவங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஏங்க, அதாவது ரொம்ப விளையாட்டுத்தனமா காமெடித்தனமா இருக்குது. நான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு நபரை நான் பெருசாக கூட நான் அதை பிற்படுத்த விரும்பலை. ஏன்னா அதை தாண்டி sattai துரைமுருகன் தமிழ்நாடு முழுக்க உலக தமிழர்களிடம் வந்து ஒரு இடத்துல சேர்ந்திருக்கார். நான் இல்லைன்னா மறுக்கவே முடியாது. நமக்கு அவருக்கும் கருத்துக்கள் நிறைய இருக்கும். ஆனால் அவரை கைது பண்ணது ஒரு கண்டிக்கத்தக்க விஷயம். அவர் என்ன சொல்லிட்டார்? ஏற்கனவே பாடின பாட்டை சொல்றாரு. நீங்க அப்படிதான் வந்து உடனே வழக்கு போடுறீங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்கள் ஒரு படம், ஒரு பாட்டு பீப் பாடல்னு ஒன்று பார்த்துட்டா தெரியும். அதில் ஒன்றுமே இல்லை, ஒரு வெங்காயம் கிடையாது. உடனே சென்னையில் ஒரு வழக்கு, கோயம்புத்தூர்ல ஒரு வழக்கு, இப்படி ஏதாவது வந்து மிரட்டி பார்க்கறது தான் அரசாங்கம் எப்பவுமே அது ஒரு விஷயத்த பண்ணும். இதனால வந்து திமுக அரசுக்கு, குறிப்பாக கலைஞர் மு karunanidhi அவர்களுடைய காலகட்டத்தில் நடந்த சம்பவம்லாம் நீங்க நினைவிட்டிருக்கோம். தமிழக முதலமைச்சருக்கு, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நான் தெரிவிச்சது என்னன்னா, இப்படி ஒரு நெருக்கடிகளை, அதாவது கருத்து சுதந்திரத்தையோ, அதாவது கருத்து சுதந்திரத்தை ரொம்ப தவறான வார்த்தைகள் பேசினா போல, இந்த பாட்டு ஏற்கனவே வந்தது தானே, நீங்க அவரை எழுதினவனையோ பாடினவனையோ பிடிச்சி போட வேண்டியதானே. இதுல பாடுறது இப்போ நான் தான் கேட்கிறேன், உண்மையாவே இந்த காவல்துறையில இந்த அரசாங்கம் சீமான் அவர்கள் சொல்ற என் மீது வழக்கு போடுறான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாருல்ல, அப்பவே வேதனைப்பட வேணாமா? இந்நேரம் வழக்கு பாய வேணாமா? சீமான் மீது பாய மாட்டீங்கன்ற நம்பிக்கையில அவரும் பேசுறாரு, நீங்களும் போட மாட்டீங்கன்ற விஷயத்துல தெளிவா இருக்கீங்கன்னு மட்டும் தெரிய வருது. அதனால என்னை பொறுத்தவரையும் சீமானை கைது செய்து பார்த்தால் தமிழ்நாட்டில் என்ன சம்பிக்கும் பிரச்சனை அப்படின்றத அவர்கள் உணர்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கலாம். அதனால தான் கா sattai துரைமுருகனுடைய கைது வந்து நீங்க sattai துரைமுருகன் மட்டும் இல்லை, பல்வேறு விஷயங்கள்ல நீங்க யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே கிஷோர் கே சாமி இந்த ஆட்சி வந்த உடனே குண்டாஸ் போட்டாங்க.
கிஷோர் காமி சாமியுடைய பேச்சுக்கு சுதந்திரத்தை ஏன் நீங்க பறிக்கிறீங்க? அவர் நீங்க பேசாத பேச்சா? உங்க ஆட்சியில பேசாத விஷயமா? நீங்க வந்து நாட்டை ஆளக்கூடிய பிரதமரை பத்தி பேசுறீங்க, எதிர்கட்சியை சார்ந்த பேசுறீங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அவ்வளவு மோசமான வார்த்தைகளை கொச்சப்படுத்துனீங்க. இப்படி எல்லா விதமான விஷயங்களும் நீங்க பண்ணிட்டு அர்த்தம் மட்டும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா இது வந்து ஆணவ போக்கு, அதிகாரத்தினுடைய துஷ்பிரயோகம். அதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இது அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்துல வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஒவ்வொரு நாளும் இப்படி மக்களை மக்கள் பேசதாங்க செய்வான். உங்களை வாழ்கன்னு சொல்றான்னா ஒழிகன்னு சொல்ல மாட்டானா? வாழ்க்கை சொல்ற வாய் வந்து ஒழிகன்னு சொன்னா மட்டும் ஏன் இது பண்றது? எதுக்காக ஒழிக சொல்றான்னு யோசிக்க வேணாமா? அப்போ உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சில அதிகார வர்க்கத்தினுடைய தூண்டுதல் பேர்ல தான் முதலமைச்சரே வந்து வேலை செய்யறாருன்னு எனக்கு தெரிய வருது. முதலமைச்சருக்கு உண்மையாவே தவறான இந்த அதிகாரிகளை மாற்றாமல் அவருக்கு என்கரேஜ் பண்றதுனாலதான் இப்படி தவறான எல்லாரையுமே வந்து போட்டு கொடுத்து இவர்களெல்லாம் வந்து அதாவது முடக்குன்னு நினைக்கிறாங்க. பாருங்க, ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பலம் வரும். அந்த பலம் இருந்துச்சுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அதிமுக காலகட்டத்தில் நீங்க என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கீங்க. அம்மையார் காலகட்டத்தில் நீங்க வந்து செவரு குதிச்சு போகும்போதெல்லாம் வழக்கு போடலையா? யோசிச்சு பாருங்க. ஏன் உங்க அப்பா வந்து துன்புறுத்தி கொண்டு போலியா? இப்படி பல விஷயம் நீங்க பாத்துறீங்க. அந்த நெருக்கடி உங்களுக்கு பண வசதி வாய்ப்பு இருக்குது, அதிகார பலம் இருக்குது, எம்பிக்கள் இருக்கான், எம்எல்ஏக்கள் இருக்கான், ஆட்சி ஆள்றீங்க. ஆனா ஒரு இயக்கத்தின் மீது, இயக்கத்துல பேசுறவங்க மீதெல்லாம் நீங்க வழக்கு போட ஆரம்பிச்சீங்கன்னா இந்த நாட்டினுடைய பேசுவனுடைய அந்த குரல் வளைத்தை நெரிக்கணும்னு நினைக்கிற இந்த அரசாங்கத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் சரியான பாடத்தை பாடத்தை புகட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சீமான் அவர்கள் வந்து அந்த பாட்டை மட்டும் நான் திரும்ப நானும் பாடுறேன்னு பாடுறது மட்டும் இல்லாம அவர் சொல்றாரு, ஒரு பச்சை துரோகி karunanidhi அவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தப்புறம் அவங்க அப்பாவை புனிதப்படுத்த பாக்குறாரு அப்படின்னு.
அதாவது நான் இறந்து போனவரை பற்றி நான் வந்து விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து பெரும் மதிப்பு அவர் மேலே, கலைஞர் மேலே இருக்குது, பல விமர்சனங்களும் இருக்குது. எனக்கு வந்து நான் நான் பார்த்த கலைஞர், நான் அவருடைய ஒவ்வொரு மாநாடுகளுக்கும் ஒவ்வொரு கூட்டங்களுக்கும் நான் தெரு தெருவாக சுத்தின காலகட்டமும் உண்டு. ஒரு காலகட்டத்தில் அதை வந்து எங்கே அவர் கூட்டம் போட்டாலும் எங்கள் தந்தையார் அவர்கள் கூட்டு போவார். அதிலெல்லாம் எனக்கு மாற்று இல்லை. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இவர் யாருன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு நம்ம தள்ளி வந்துட்டோம். இது சரியா வராது, நம்ம நம்முடைய இளைய இந்த இந்த இளைஞர் கூட்டங்கள்லாம் தவறான இடத்துக்கு போயிடக்கூடாது, ஏன்னா இப்போ விமர்சனம் செய்ய வேண்டாம்னு நினைக்கிறேன். அவர் மறைஞ்சிட்டார். அதை விமர்சனம் செஞ்சாதான் தப்பு. அப்படி ஒரு பாட்டு இருக்குன்னு சொன்னதுல என்ன தவறு இருக்கு? இப்போ சரி, நான் தான் இப்போ திரும்பவும் கேட்கிறேன்னு, நீங்க புனிதராகவே இருந்துட்டு போறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் சீமான் அவர்களை கைது பண்ண மாட்டீங்க? பயமா அஞ்சுறீங்களா? அப்போ சீமானோட ஒரு கூட்டம் இருந்துச்சுன்னா நீங்க வந்து கைது பண்ண மாட்டீங்க. இல்லைன்னா நம்ம வந்து பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள், இவ்வளோ மாதிரி ஆட்கள் எல்லாம் பிடிச்சி உள்ள போட்டா உடனே வந்து இந்த ஆட்சி புனித ஆட்சியா மாறிடுமா? நான் எப்பவும் சொல்றேன், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு உங்க ஆட்சியில இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. தம்பி உதயநிதி அவர்கள் இருக்காரு, அவர் பொறுப்பேற்றுக்கு போறாரு, பல்வேறு விஷயங்கள் வருது. உங்களுக்கு அந்த பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்கு. குறிப்பாக உங்க தந்தையார் உயிரோடு இருக்கும்போது காலகட்டத்தில் நீங்க பல நாட்கள் பல வருஷ கணக்காக காத்திருந்தீங்க. ஒரு தலைமை பதவி உங்ககிட்ட கொடுக்கப்படலை, முதலமைச்சர் பதவி உங்ககிட்ட கொடுக்கப்படலை. காரணம் உங்களுக்கு அந்த வழி தெரியும். இப்போ சொல்றேன், தம்பி உதயநிதியிடம் வந்து இந்த பொறுப்பை கொடுங்க. இது போன்ற சில அதிகாரிகளை கண்டிப்பாக களை எடுத்துட்டு,
ஆனா சீமான் சொல்றாரு உதயநிதிக்கு பின்னாடி இருக்க ரதீஷ் அவர்கள் தான் அவர் போட்ட அந்த வருண் ஐபிஎஸ் காரணம் அப்படின்னு சொல்றாரு சீமான் அவர்கள்.
இல்லைங்க காவல்துறைக்கு எப்பவுமே சொல்றேங்க, இப்போ வருண் என்கின்ற ஒரு அதிகாரி, அவர் ஒரு நேர்மையான அதிகாரி, அதுல எந்த மாற்றம் கிடையாது. நான் இப்ப திருப்பி கேட்கிறேன் இதே சீமான் அவர்களை, அன்னைக்கு வந்து ஒரு சம்பவம் நடக்கும்போது, கள்ளக்குறிச்சி சம்பவம் நடக்கும்போது, இல்லை ஒரு அதிகாரியை பற்றி வேற ஒரு நபர் பேசிய போது நீங்க ஒரு அதிகாரிக்கு தூக்கி பிடிச்சி பேசுனீங்களே, அப்ப அது நியாயமா பட்டுச்சா உங்களுக்கு? அவர் வேற யாரும் இல்லை, இன்னைக்கு சமுதாயம் இன்னைக்கும் அவர் லைன்மெண்ட்ல இருக்காரு. அப்ப உங்களுக்கு தெரியணும் இல்ல? அதெல்லாம் சொல்றேன், தனக்கு வந்தா மட்டும்தான் வலி ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னின்னு நினைக்கிற சீமான் அவர்களுக்கு இது ஒரு பாடமாக அமையட்டும். அது கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். இந்த கைது என்பது கண்டிக்கத்தக்க விஷயம். அவர் ஒரு நல்ல அதிகாரி தான், நான் இல்லைன்னு மறுக்கல. இன்னைக்கு வருண் ஐபிஎஸ் அவர்கள் ஒரு நல்ல திறமையான அதிகாரி, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு ஒரு சமுதாயத்துல என்ன தவி, நான் இப்போ சமீபத்தில் அவரை ரசித்த விஷயங்களை சொல்றேன். ஒரு பெண்ணை ஒருவன் ஆஹ் பாலியல் துன்புறுத்தல் பண்ணி அந்த பிள்ளைய வந்து மோசமான சூழ்நிலைக்கு வரும்போது அந்த பெண் அவர்களை ஆஹ் கத்தியில குத்திருக்கு தான் பாதுகாப்பாக. ஒரு காலத்துல எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார், பெண்கள் எல்லாம் கத்தியை வச்சுட்டு போங்கன்னு சொன்னார். முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் சொல்லியிருக்காரு, ஏதாவது பிரச்சனைனா கத்தி எடுத்துட்டு போங்க, குத்துனா தப்பு இல்லை, காப்பாத்திடலான்ட்டு. அந்த மாதிரி அந்த வழிமுறையில அதை வந்து கொண்டு வந்து அந்த பெண்ணை காப்பாத்தி கொடுத்துருக்கிறார். ஸோ அதனால வந்து வருண் அவர்களை மட்டும் நீ குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. வருண் வந்து அவர் ஒரு ஆயுதமா பயன்படுத்தப்படுறாங்க. அவருக்கு எது நல்லது எது கெட்டது அவருக்கு தெரியாம இல்லை. அது அரசாங்கம் என்பது வலிமை வாய்ந்தது. உங்களையும் என்னையை விட லட்சக்கணக்கான மடங்கு வந்து வலிமை வாய்ந்தது. ஒரு தனி மனிதனோட அதிகமாக அரசாங்கம் வலிமை வாய்ந்தது. இந்த வழக்கெல்லாம் சந்திக்கப்பாங்க, யாரும் சந்திக்க முடியாதுல்ல இல்லை. அது எப்படி எத்தனை நாளைக்கு காலம் தள்ளுவீங்க? நீங்க சீமானவர்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு இடத்துல நீங்க உங்க நிலைப்பாடுகளை மாத்திட்டே போறீங்க. சில நேரங்கள்ல நீங்க வந்து ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அதிமுக பத்தி பேசுறீங்க, திருப்பி நான் அதிமுக விமர்சனம் செஞ்சுறீங்க, திமுக அண்ணா திமுக ஒழிக்கப்பட வேண்டிய ஆட்சின்றீங்க, அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு மாமா மச்சான் என் பங்காளின்றீங்க. என்ன நிலைப்பாடு உங்களுக்கு? இந்த இருபத்தி ஆறுல நீங்க உங்க நிலைப்பாடுகளை வந்து கடைசி அத்தியாயத்துக்கு காலகட்டத்துக்கு வந்தாலும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. சீமான் அவர்களும் இதை பார்த்தாவது தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. இனிமேலாவது நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண அவசியம் கிடையாது. ஏன்னா காலங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நீங்க மாற்றம் செஞ்சீங்கன்னா, இன்னைக்கு வரையும் உங்களுக்கு வாக்களிக்கிறாங்கன்னா அது குறிப்பாக காரணம் திராவிட இயக்கங்கள் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கு வாக்களிக்கிறான் அந்த புதிய இளைஞர்கள் வந்து. அந்த இளைஞர்களுடைய சில விஷயங்களை நீங்க பின்னோக்கி போயிட்டீங்கன்னா அவர்களும் பின்னோக்கி வந்து வெவ்வேறு இயக்கத்துக்கு சேர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. இனிமேலாவது சீமான் அவர்கள் தன் கொண்ட கொள்கையில பிடிமானோட இருந்தாருன்னா நிச்சயமாக வெற்றியடைவார்.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி மாமா.